ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகம் முழுவதும் இலவச பட்டா வழங்கும் முகாம் வந்து நடக்க போகுது. ஸோ அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது ரிலேட்டடாக ஒரு ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜிஓ நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 233. ஸோ என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னா 30/1/2025. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ யாருக்கெல்லாம் இந்த இலவச பட்டா முகாம் வந்து வழங்கப்படும், இந்த முகாம் வந்து நடத்தப்படும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் 1961ஆம் ஆண்டிலிருந்து பொதுமக்கள் நலன் கருதி மனைகள், வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்கி ஒதுக்கீடு செய்து வருகிறது. அவ்வாறு ஒதுக்கீடு பெற்ற ஒதுக்கீட்டாளர்கள் முழு தொகையும் செலுத்திய பிறகு நடைமுறையில் உள்ள வாரிய விதிமுறைகளின்படி விற்பனை பத்திரம் வழங்கி வருகிறது. விற்பனை பத்திரம் பெற்ற ஒதுக்கீட்டாளர்கள் தமிழக அரசு மேலான உத்தரவுக்கு இணங்க முதல் கட்டமாக சென்னை மாவட்டத்தில் வருவாய் துறையிடமிருந்து நில உரிமை ஆவணப்பட்டா பெறுவதற்கு ஏதுவாக முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து நீங்கள் வீடு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலவச பட்டா வழங்கும் முகாம் தான் இப்போ வந்து நடக்க போகுது. ஸோ இதன் அடிப்படையில் வாரிய திட்டங்களில் ஒதுக்கீடு பெற்றவர்கள் பட்டா பெற வருவாய்த்துறையுடன் இணைந்து சிறப்பு முகாம் நடத்தப்படுகிறது. இச்சிறப்பு முகாமில் ஒதுக்கீட்டாளர்கள் பயன்பெறும் ஏதுவாக துண்டுச்சீட்டு பிரச்சாரம் செய்தல், வீடு வீடாக சென்று வசிப்பவர்களிடம் உரிய ஆவணங்கள் சேகரித்தல் மற்றும் அனைத்து ஒதுக்கீட்டாளர்களுக்கும் கடிதங்கள் அனுப்பி பட்டா பெற்றுக்கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய ஒதுக்கீட்டாளர்கள் சிறப்பு முன் முயற்சியை பயன்படுத்தி தங்கள் வீட்டு வசதி வாரியத்திடமிருந்து வாங்கிய சொத்துக்கு நில உரிமை ஆவணம் பட்டா பெறுவதற்கு ஏதுவாக விற்பனை பத்திரங்கள் மற்றும் இதர ஆவணங்கள் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பாக நடத்தப்படும் சிறப்பு முகாம்களில் ஒப்படைத்து பட்டா பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த அரிய வாய்ப்பினை மூலம் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுப்படுகிறார். அதாவது தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து நீங்கள் வீடு வாங்கியிருக்கீங்க, ஸோ அதுக்கு வந்து பட்டா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கான அதுக்கான பேமெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் பேமெண்ட் இருக்கும். ஒரு 5 lakhs அப்படின்னா அதில் வந்து 2,50,000 வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. மிச்சம் இருக்கிற 2,50,000 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐ மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஃபுல் பேமெண்ட்டும் அந்த இஎம்ஐயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 5 இயர்ஸுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு 5,000 ருபீஸ் வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லி இஎம்ஐ வந்து பே பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படி பே பண்ணிவிட்டு அந்த ஃபுல் பேமெண்ட்டுமே நீங்கள் வந்து ஃபுல்லாக பே பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கான பட்டா வந்து அவங்க வந்து வழங்குவாங்க. ஸோ அதுக்கான உங்களுடைய பேரில் அந்த டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த டாக்குமெண்டேஷன்ஸ் இது எல்லாமே உங்களுடைய பேரில் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்திங்க அப்படின்னா சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இதுக்கான Special Camp வந்து ஒன்று ஒன்று நடத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே குடியிருக்கீங்களோ அதே இடத்துல ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி ஸோ உங்கள் லேண்டுக்கான, அதாவது உங்களுடைய பில்டிங்க்கான பட்டா வந்து நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிலேட்டடாக பார்த்திங்க அப்படின்னா அவங்களும் செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ சென்னை வீட்டு வசதி வாரியத்தில் அப்படின்னு சொல்லி நில உரிமை ஆவணப்பட்டம் வழங்கல் முகாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் சென்னை வீட்டு வசதி வாரியத்தில் விரைவில் நடைபெறவுள்ள சிறப்பு முகாமுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. ஸோ அவங்க வந்து உங்கள் இடத்துக்கு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வரும்போது நீங்கள் இல்லாத பட்சத்தில் ஸோ இந்த Special Camp ஒன்று நடக்கும். அந்த கேம்ப்பு மூலமாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கான டீட்டெயில்ஸ், உங்களுக்கான பட்டா டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றதையும் அவங்க வந்து இந்த ஜியோவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு நல்ல வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.